டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. காவிகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஏன் மனித குலத்திற்கே விரோதமான ஜந்துக்கள். அவர்களால் ஒருபோதும் மனித குலம் நிம்மதியாக வாழ முடியாது. திருடன் புகுந்த வீடும் காவி புகுந்த நாடும் நாசமா போகுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் 10 வருஷமா. இந்த காவி கும்பல் நேத்து ராத்திரி 11 மணிக்கு ஆவாரம்பாளையம்ன்ற ஊருக்குள்ள பிரச்சாரம் பண்ண போறேன்னு கலவரத்தை இழுத்து அந்த ஊர்ல அடிதடி பிரச்சனையாகி மிகப்பெரிய கலவர சூழலை உருவாக்கி வச்சிருக்கு. இன்னொரு பக்கத்துல நாகப்பட்டினத்துல போய் அந்த பிஜேபி வேட்பாளருக்கு வரவேற்பு கொடுக்குறோன்னு வெடி போட்டு அங்க இருந்த குடிசைகள், எக்கச்சக்கமான குடிசைகள் எரிஞ்சு அந்த குடிசை வீட்டுல இருந்த பெண்களுக்கெல்லாம் எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாம தெருவுக்கு வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மக்களே தெருவுல வந்து போராட்டத்தை நடத்துறாங்க. எங்க வீடை மறுபடியும் கட்டி கொடுத்துட்டு எங்களுக்கான பொருளை மறுபடியும் வாங்கி கொடுக்காம உங்களை இந்த இடத்த விட்டு நகல விட மாட்டோம்னு மக்கள் தெருவுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது நாகப்பட்டினத்துல. ஆதம்பாக்கத்துல, ஆதம்பாக்கம் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், திருவள்ளூர் ஆதம்பாக்கத்துக்குள்ள இந்த கொடி பிடிக்க கூட்டிட்டு வருவாங்கல்ல 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு, அந்த பெண்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு பணப்பட்டுவாடா செஞ்சு கையும் களவுமா சிக்கி இருக்கு காவி கும்பல். நாங்கள் வந்து காசு இல்லாத தேர்தல், நாங்க அது இல்லாத தேர்தல், இது இல்லாத தேர்தல் உருட்டுவானுங்கல்ல. இன்னைக்கு கையும் களவுமா சிக்கியிருக்கானுங்க. ஏற்கனவே 4 கோடி வாங்கி சிக்கியிருக்கிறானுங்க. இங்க 20 கோடி சிக்கியிருக்கு. இங்க எத்தனை கோடினே தெரியாது, கண்டெய்னர் நிறைய பணம் இருக்கு பாருங்க. கடைசியில் இன்னைக்கு கையும் களவுமா சிக்கியிருக்கு காவி. இது தமிழ்நாட்டுலன்னா வடக்க கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க மக்கள். குஜராத் பிஜேபியினுடைய மாடல் மாநிலம். குஜராத்தை நாங்க அறுத்து தள்ளிட்டோம். குஜராத் என்னன்னா பண்ணானுங்க. இந்த 56 இன்ச் மோடி குஜராத் முதலமைச்சரா தக்க வைக்கணுன்றக்காக எத்தனை பேரை கொண்டு குவிச்ச ஒரு கொலகாரங்க. இந்த கும்பலை இன்னைக்கு கவ்வை கொடுத்து குஜராத்ல இருக்க மக்கள் அடிக்கிறான். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ராஜபுத்ஸ், அதுல இருக்கிற பெண்கள் நேத்து பேரணி போயிருக்கிறாங்க. பேரணி போறாங்கன்னா விட வேண்டியதானே. பேரணி போறாங்க. அந்த பெண்கள் என்ன பேசுறாங்கன்னா, இது எங்கள் தன்மானத்திற்கான போராட்டம், எங்களை அசிங்கமா பேசி கேவலமா பேசி எங்களை அவமானப்படுத்தி இருக்கு இந்த காவி கும்பல். இது எங்கள் தன்மானத்திற்கான போராட்டம்னு வெளியே வந்த அவங்கள அடிச்சு போட கடைசியில் என்ன ஆகி போச்சு? மொத்த ராஜ்புத்தும் இந்தியா முழுவதும் பிரச்சாரம் பண்ண போறேன்ட்டாங்க. முடிஞ்சா அப்புறம் சும்மாவே அடிச்சு ஓட விடுற விவசாயிங்க. இந்த 3 மாநிலங்கள்ல விவசாயிகள் தங்களுடைய கிராம பஞ்சாயத்துக்குள்ள பிஜேபி கிராமத்துக்குள் நுழையக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார். போச்சா? சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி ஆயிப்போச்சா? ரொம்ப ஆடிட்டானுங்க. அதுக்கு மொத்தமா ஒரு ஒரு பக்கமா அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டி விழுந்து நசுங்கி கிடக்குறானுங்க. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வருவாங்க, கோவையில் என்னமோ பெருசா அறுத்து தள்ளி நாங்கெல்லாம் அப்பயே அப்படி அப்படின்னு உருட்டி விடுதே. அங்க ஒரு ஆட்டுக்குட்டி உட்காந்துக்கிட்டு என்னத்தை கிழிச்சானுங்க இவனுங்க இந்தியாவுக்கு. இங்க தமிழ்நாட்டுல வந்து அப்படியே அறுத்து தள்ளுற மாதிரி கோவையில புதிய வரலாறு எழுத போறோம்னா அடிச்சு வாய்க்கு வந்தாலும் அடிக்குது. இங்க பாரு, நீ எல்லாம் முக்குனா கூட 3வது இடத்துக்கு கூட வர முடியாது. உனெல்லாம் டெபாசிட் இல்லாம ஆக்கி தெருவில் நிக்க வைக்கணும். அதுதான் உனக்கு tamilnadu மக்கள் கொடுக்குற மரியாதை. 10 மணிக்குள்ள தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிடணும். முதலமைச்சரா இருந்தா கூட 10 மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் பேசி முடிக்கணும். அது அமைச்சரா இருந்தாலும் அப்படிதான், எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் 10 மணிக்கு தேர்தல் பிரச்சாரத்தை முடிக்கணும். இது தேர்தல் ஆணையம் போட்டிருக்கிற கண்டிஷன். அண்ணாமலைக்கு மட்டும் தேர்தல் ஆணையம்னா இன்னும் 2 மணி நேரம் சேர்த்து பேசுங்கன்னு சொல்லியிருக்கா. நேத்து ஆவாரம்பாளையம்ன்ற ஊருக்குள்ள நைட்டு வண்டி 11 மணிக்கு நுழைஞ்சிருக்கு. அண்ணாமலையோட வண்டி 11 மணிக்கு நுழைஞ்சிட்டு அவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்களா, ஒரு 4 தக்குரியை கூட்டிட்டு போய். இதுல அவங்க பாட்டு பேச ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கிற மக்கள் தடுத்து நிறுத்துறாங்க. ஏ 10 மணிக்கு மேல நீ பேசக்கூடாது, கிளம்பு அப்படின்னு. உடனே வந்துருச்சா இந்த ரவுடி பயல்களுக்கு, தக்குரி பயல்களுக்கு இறங்கி போய் டப்பு டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்க இருக்க இந்தியா கூட்டணி ஆட்கள் வந்துட்டாங்க. வந்தா அவங்கள அடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்கறான். அதுல 5 பேர் காயமடைஞ்சு ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் 11 மணிக்கு இவ்வளோ பெரிய அராஜகத்தை செய்யறதுக்கு யாரு தைரியம் கொடுத்தா இந்த அண்ணாமலைக்கு என்றால் அது அவங்களுடைய அஜெண்டா. இதுவரை கலவரம் செய்யாம ஒரு இடத்துல அந்த கும்பல் ஜெயிச்சதே இல்லை. கோவையில ஒரே ஒரு முறை ஜெயிச்சிருக்கானுங்க, கன்னியாகுமரியில ஒரே ஒரு முறை ஜெயிச்சிருக்கிறானுங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, கோவையில கோவை கலவரத்தை உண்டு பண்ணி இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தினான். இஸ்லாமியர்களோட பொருளாதாரத்தை அழிச்சு ஒழிச்சு இந்த காவி கும்பல். அது நம்ம அர்ஜுன் சொம்பு உட்பட பலரையும் கொலை பண்ண கும்பல் அதெல்லாம். அதனால இங்க வந்து ஒரு காலகட்டத்துல வாய்ப்பு கிடைக்கும் போது உள்ள வந்தாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி, அங்க மண்டைக்காடு கலவரம், அங்கேயும் கலவரத்தை தூண்டி தான் தன்னை கால் பதிச்சுக்கிட்டானுங்க. இந்த கேவலப்பட்ட ஜந்துக்கள் கால் பதிப்பதற்கு பலரையும் காவு கொடுத்து கால் பதிப்பார்கள். ஏற்கனவே 770 கிலோ RDX மாதிரியான வெடிபொருள் கிடைச்சிருக்கு. இவன் பயங்கரவாதி கிடையாது, பூரா தாடி வச்சு குல்லா போட்ட முஸ்லீம் தான் பயங்கரவாதின்னுவான். இந்த கும்பலை விட உலகத்துல எவனுமே பயங்கரவாதியா இருக்க முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உள்ள கலவரத்தை திட்டமிட்டு செய்வதற்கு அண்ணாமலை வந்திருக்காப்ல. யாரு கொடுத்தது இந்த தைரியம்? இங்க பாருங்க, நாங்க ஜனநாயகத்தை நேசிக்கிறோம், அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கிறோம், சக மனிதனை அவர்களுக்கான உரிமை எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் அண்ணாமலையெல்லாம் வேட்டியோட தெருவில் நிற்கிறாரு. இல்லைன்னா சம்பவமாயிருக்கும். அறவேக்காட்டு கும்பலுக்கே இம்புட்டுனா படித்த ஒரு பெரும் திரளான படை வைத்திருக்கிற எங்களுக்கு எம்புட்டு இருக்கோம்? அறிவு இருக்கிற, வாசிக்கிற, களத்துல நிக்கிற, 19 வயசுல இருந்து களத்துல நிக்கிற எங்களுக்கு எம்புட்டு தெரியும்? அண்ணாமலையெல்லாம் வந்து 2 வருஷத்துக்குள்ள இந்த ஆட்டாடி நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன்றாப்ல. யோ நிறுத்து, நாங்க ஜனநாயகத்தை நம்புற வரைக்கும் தான் நீ எல்லாம் தலைவனாவே இருக்க முடியும், இல்லைன்னா நடக்கிறதே வேற ஆயிரும். நேத்து பார்த்தீங்கன்னா உள்ள போய் 5 தோழர்களை அடிச்சு போட்டுட்டு என்ன பெரியவங்க நீங்க? இதெல்லாம் ரொம்ப தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பொறுப்புலையும் இல்லை, எந்த இடத்துலையும் ஜெயிக்கல, எந்த அடையாளம் இல்லாத சில்லற கும்பல இது இன்னைக்கு ஆடி இருக்கு. இதெல்லாம் வளர்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம காலம் முடிஞ்சு போயிடும். முளைக்கும் போதே மொத்தமா புடுங்கி வேரோட வெளியெறிஞ்சிடணும். அதைத்தான் நம்ம அடுத்து உடனே செய்ய வேண்டிய வேலை. நாகப்பட்டினத்துல என்ன பண்ணி வச்சிருக்கு இந்த குரூப்பு, அந்த கேண்டிடேட் பிஜேபி காரனுக்கு ஓட்டு கேட்டு போயிருக்கு. ஓட்டு கேட்டு போனா ஒழுங்கா வேட்டு வைக்க வேணாம். இது அறிவே இருக்காதாங்க இந்த கும்பலுக்கு. துணூணு கூட கடுகளவு கூட மூளை இருக்காதா? வெடி வைக்கும் போது குடிசை பக்கத்துல இருக்கேன்னு குறைந்தபட்சமான அடிப்படையான விஷயம் கூட தெரியாதா? தெரியாதனாலதான் அங்க இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூளை இருந்தா ஏன் அங்க இருக்க போறான்? வெடியை வச்சு 5-6 வீடுகளுக்கு மேல எரிஞ்சு போச்சான். நாளைக்கு தான் கரெக்டான கணக்கு தெரியும். அது பாட்டுக்கு ரோட்ல எரிஞ்சிருச்சுங்க. மக்கள் கதறாங்க, நான் சம்பாதிச்ச பொருள் பூரா போச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரோட்டை மறிச்சிட்டாங்க. ரோட்டை மறிச்சு நாங்க எந்திரிக்க மாட்டோம்யா, நீ முதல்ல அவனை கூப்பிடு, வேட்பாளரை கூப்பிடு, எங்களுக்கு எல்லாத்தையும் கட்டி கொடுத்து பக்காவா செட்டில் பண்ணாம அவன் போகக்கூடாதியா அப்படின்னு உட்காந்துட்டாங்க ரோட்ல. அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் அந்த குடும்பங்களுக்கு 10 கிலோ அரிசி, எண்ணெய், பெட்ரோல் ஒரு அது மண்ணெண்ணெய் 1 லிட்டரு, அதோட 2 புடவைங்க, அதோட 5000 ரூபாய் கொடுத்து இப்போதைக்கு உடனடி தேவைக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த பெண்கள் எங்க படுப்பாங்க, எங்க இருப்பாங்க? அவங்க வீடு இல்லாம 4 நாளைக்கு போய் வேற பக்கத்து வீட்டுல இருக்க முடியுமா? அதுலயும் ஒரு பொண்ணு வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க.
ரொம்ப வேதனையா இருக்கு. அவங்க உளவியல எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. இந்த வீடு தீ பிடிச்சிட்டு இருக்கான், உள்ள இருந்துகிட்டு இருக்காங்க அத்தனை பேரும், அவங்களுக்கு வெளியே தெரியவே இல்லையா. அப்புறம் பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து கதவை தட்டி இது பண்ணோடனே படபட படன்னு வெளியே வந்திருக்காங்க. இல்லைன்னா செத்துருப்பாங்க அவங்க. அப்போ ஒரு மனுஷன் செத்தாலும் பரவாயில்லன்னு உன் பகுமானத்துக்கு வேட்டி போட்டுட்டு இருப்ப. இது இவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒண்ணு, அரசு உடனடியாக அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். அதுதான் நம்ம வைக்கிறது. ஆல்ரெடி தோழர்கள்ட்ட பேசியிருக்கேன், சில எம்பிஸ்லாம் பேசியிருக்கேன். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இங்கதான் சீரழிஞ்சு செங்க சுமந்துட்டு கிடக்கு இந்த கும்பல் அப்படின்னா, நார்த்துல நாரி கிடக்குங்க, நார்த்துல நாரி கிடக்கு. இந்த பொம்பளை பிள்ளைங்க, அதுவும் குறிப்பா வந்து ராஜ்புத் பெண்கள் போராட்டம் பண்ணா உனக்கேண்டா போராட்டம் பண்ணிட்டு போறாங்க? போராட்டம் சட்டம் கொடுத்திருக்கிற ஜனநாயக உரிமை. அங்க வந்து அவங்க பேரணி பண்றாங்கன்னு அங்க வந்து பெண் போலீஸ்லாம் அனுப்பி கையை பிடிச்சி இழுத்து தரதரன்னு இழுத்துட்டு போய் அடிச்சு தள்ளுமுள்ளாகி அந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து போலீஸ்காரங்க 3 பேரும் மொத்தமா தள்ளுதுங்க, அடிச்சு தள்ளுதுங்க. அம்புட்டு கோவம் அவங்களுக்கு, அந்த பொண்ணுங்களுக்கு. அடிச்சு தள்ளிட்டு வேற ஆள்கிட்ட வச்சுக்கின்றுங்க. பெரிய கலவரமாயி போச்சு. இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? குஜராத்துக்குள்ளேயும் ராஜஸ்தானுக்குள்ளேயும் அப்படி பக்கத்து பக்கத்துல இருக்கிற 2-3 மாநிலத்துக்குள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இந்த ராஜபுதன பெண்கள். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுமா? அவங்க அவங்க சங்கத்துல முடிவெடுத்துட்டாங்க. அவங்க சங்கத்துல யார் இருக்கா? சுத்தில இருக்கிற பல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த காலத்துல ராஜாவா இருக்கிற சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாதியை சேர்ந்த பலரும் சங்கமா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவா? இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிராக, காவிகளுக்கு எதிராக, இந்த பிஜேபி கும்பலுக்கு எதிராக பரப்புரை பிரச்சாரம் செய்வது. இவர்கள் பெண்களை மதிக்க மாட்டார்கள், பெண்கள் நாங்கள் தன்மானத்திற்காக போராடுகிறோம், இவர்கள் வந்து இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோராக்கிடுவான், இவன் செய்யற தப்புக்கு கூட மன்னிப்பு கேட்காத ஒரு ஜந்து, அவனுக்கு தேவையான ஆட்கள் எவ்வளவு அராஜகம் பண்ணாலும் வேடிக்கை பார்க்குற கும்பல்னு நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய போறாங்க. நமக்கு தாங்க உடனே வருது தேர்தல், வடக்கு புறம் லேட் ஆகும். ஸோ நாடு முழுதும் பிரச்சாரம் செய்ய போறாங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க, அங்க இருக்கிற விவசாயிங்க ஹரியானா, குஜராத்து, அதோட பஞ்சாப், இந்த 3 கிராமங்கள்லையும் விவசாயிகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. முதல்ல போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். போஸ்ட் அடிச்சு ஒட்டி உள்ளேயே வரக்கூடாதுன்னா நாங்க. இப்போ கிராம சபையில தீர்மானமே போட்டாங்க, விவசாயிகள் அவங்க இருக்கிற கிராமத்துக்குள்ள பிஜேபி நுழைய தடை. இதை விட கேவலம் எங்க இருக்கு? இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய அவமானம். மக்கள் எப்படி உங்களை புறக்கணிச்சிருக்கிறாங்க, மக்கள் உங்களை செருப்பா கழட்டி வெளியேறிஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய அடையாளம் தானங்க இது. மொத்தமா முடிச்சு விட்டாங்க. இப்போ இந்த 3 மாநிலங்களுக்குள்ள கிராமங்களுக்குள்ள இவங்க போய் ஓட்டே கேட்க முடியாது, பெரிய நெருக்கடி ஆகி போச்சு. சோ வடக்கு அடி வாங்கி அசிங்கப்பட்டு நிக்குது காவி கும்பல். கூட்டணி போச்சு, கட்சிகள் வெளியேறாங்க, சொந்த கட்சி லீடர்கள் வெளியேறாங்க, பிஜேபியில இருக்கிற மந்திரிங்க வெளியேறாங்க, பிஜேபியில கேண்டிடேட்டா நிப்பாட்டினா நாங்க நிக்க மாட்டோம்னு ஓடி ஒளியிறாங்க.
கூட்டணியில இருந்து அம்புட்டு போச்சு. நீங்க 400 இல்லைங்க, 4 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு பாருங்க. அதுல வந்து கற்பனை வேற இந்த கும்பலுக்கு. அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்குங்க இந்தியா. இனி இந்த கும்பல் பொய்முகத்தோட அலைய முடியாதுன்றது மக்களுக்கு தெரியும். அதனால அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல நாகரிகம் கருதி நாங்க அமைதியா போயிட்டு இருக்கோம். ஆட்டுக்குட்டி ரொம்ப ஆடுச்சுன்னா ஒட்ட வாழை நறுக்கி விட்டுருவோம். அப்ப தெரியும் நாங்க யாருன்னு.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.